தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதின நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, இறைவசனங்கள் 15 முதல் 18 முடிய. அக்காலத்தில் இயேசு பதினொருவருக்கும் தோன்றி கூறியது: உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இரண்டாம் வாரம் ஜனவரி 25ஆம் தேதி 2025ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இறந்த பின்னாடி என்ன பண்ணியிருக்காரு? உயிர் தெழுந்த பின்னாடி பதினொருவருக்கும் தோன்றி என்ன சொல்கிறாரு? உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம், எல்லா படைப்புக்குமே, ஓகேங்களா, கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா மக்களுக்குமே என்ன சொல்லணும்? நற்செய்தியை பறைசாற்றுங்கள் அப்படின்ட்டார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் என்னது, நம்பிக்கை கொண்டு நீங்கள் சொல்கிறீங்கல்ல நற்செய்தி, அதை கேட்டு மனம் மாறி திருமுழுக்கு பெறுறவங்களாம் மீட்பு பெறுவாங்க. அப்போனா திருமுழுக்கு பெறாதவங்களாம் அவ்வளோதான். ஏன்னா அவங்க மனம் மாறல, மனம் மாறி தான் திருமுழுக்கு வாங்கியிருப்பாங்க. மனமே மாறலையே, அப்புறம் எப்படி திருமுழுக்கு வாங்குவாங்க? ஸோ அவங்களாம் மீட்பு பெறுவது ரொம்ப கடினம், வாய்ப்புகள் குறைவு தான். ஓகேங்களா? நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நான் சொல்லப்பா, ஏசப்பா சொல்லிட்டாரு. ஓகேங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா சாவறதுக்குள்ளேயாவது நம்ம இயேசு கிறிஸ்துவை நம்பி திருமுழுக்கு வாங்க வச்சிருங்க. ஓகேங்களா? அவங்க ஒரு வேளை உண்மையான நண்பர்களாக இருந்தால் நீங்கள் பண்ணலாம், இல்லைன்னா அவன் எக்கேடோ கெட்டு போகணுன்னா விட்ருங்க. ஓகேங்களா? அடுத்தது அவர் நாம் என்ன பண்ணலாமா? இயேசுவோட பேரை வச்சு பேயை ஓட்டலாமா? புதிய மொழிகள்லாம் நம்மளால் பேச முடியுமா? பாம்புகளை கூட நம்ம கையால் பிடிக்க முடியுமா? நஞ்சு சாவடிக்கிற நஞ்சை குடித்தா கூட நமக்கு எதுவும் நடக்காதாம். உடல் நலமற்றோர் மீது கையை வச்சா போதுமா, அவங்க குணமடைவாங்களாம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ பவர்ஸை வந்து ஏசப்பா தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்துருக்காரு. நாமளும் ஒரு வேளை அவருடைய சீடர்களாக இருந்தால் நம்மளாலேயும் இது எல்லாமே பண்ண முடியும். ஸோ நாமளும் இயேசுவின் சீடர்களாக மாறுவோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.